இந்த வீடியோ பத்திரிக்கை எல்லாருக்கும் வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா. நிறைய பேர் ஐயப்ப சாமி பக்தர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் எனக்கு டிக்கெட் கிடைக்கல, எனக்கு இந்த தேதி டிக்கெட் கிடைக்கல, அந்த தேதி டிக்கெட் கிடைக்கலன்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. என்னையும் டெலிகிராமில் கனெக்ட் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்சளவு நானும் வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ, இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் ஆன்லைன் சபரிமலை, அதாவது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4:57. நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு கூகுள்லேயே வந்து டைம் கூட அடிச்சிடறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் புரியும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து டயத்தோடு நம்ம போனலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன், ஆனால் அதையும் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்தாக இருக்குது. சரி வாங்க, சரி நம்ம டயத்தை இப்போ டயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4:58 டிசம்பர் 11ஆம் தேதி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எடுத்துருக்கும் போதே உங்களுக்கு டிக்கெட் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தி சேனல்லாம் பார்த்துருக்கோம். நானுமே பார்த்துருக்கேன். நிறைய நண்பர்களும் குரூப்லேயும் போட்டிருக்காங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி குரூப்பில் நிறையா நண்பர்கள் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா மற்ற சாமிகளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னோடய குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் மற்ற சாமிமார்களும் ஷேர் பண்ணட்டும், அவங்களுக்கும் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணட்டும், மற்ற சாமிகளுக்கு உதவிகரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சபரிமலை ஐயப்பனை பற்றி மட்டுமே அதில் வரும், வேறு எதுவும் சம்மந்தமாலாம் வராது அப்படின்னு நானும் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நிறையா பேர்த்துக்கு புக்கிங் பண்ணுறதுலேயே பிரச்சனை இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து நான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியலங்குது. இப்போ அது அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம அதுங்களையும் இந்த டிக்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயும் நம்ம பார்த்துருவோம். இப்போ ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக நீங்கள் டிக்கெட் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதல்ல உங்கள் ஃபோன் நம்பரை செக் பண்ணி பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் எப்படி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்துடலாம். இப்போ என்னோடய மொபைல் நம்பருக்கு நான் வந்து ஏதாவது ஒரு மொபைல் நம்பரை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. சும்மா நான் ஒரு மொபைல் நம்பர் தட்டியிருக்கேன். இப்போ அந்த நம்பர் வந்து இமெயில் ஐடியோ இல்லை அப்படிங்கிறத இந்த ரெட் கலரில் வரும், இல்லாட்டி பாஸ்வேர்டு இருக்கும். 11 இருக்குது, ஒன்று எடுத்துருவோம். இப்போ 10 நம்பர் இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று சும்மா கொடுத்துட்றேன். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லாகின் பண்ணி பாருங்கள், அல்லது வந்து ஃபர்கோட் பாஸ்வேர்டு கொடுத்து பாருங்கள். இப்போ நான் அந்த மொபைல் நம்பர் சும்மா நான் இதை தட்டுறேன். நான் வந்து எக்ஸாம்பிள் தான் பண்ணுறேனே தவிர உங்கள் இதுனால உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் விட்றாதீங்க. உங்கள் மொபைல் நம்பர் என்னமோ அதை போடுங்க. நான் வந்து இது புத்தகமாக தான் போட்டிருக்கேன். இப்படி போடும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ரிஜிஸ்டரில் இல்லை அப்படிங்கும்போது அந்த அப்போ உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள்.
ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓப்பன் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப நேரம் இது இருந்துச்சு அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்ணி விடுங்க. மொபைலில் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காகவே ஆகும். இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோவை கொடுங்க. அதான் இப்போ உள்ள ஃபோட்டோ செல்ஃபி ஃபோட்டோ இருந்தால் கூட பரவாயில்ல, செல்ஃபி ஃபோட்டோ உங்களோட ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இது ஆதார் கார்டை பார்த்து மட்டும் கொடுங்க. அடுத்து வந்து மொபைல் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் என்னமோ, இப்போ நான் உதாரணத்துக்கு சும்மா நான் கொடுத்த நம்பரை கொடுக்குறேன். இப்போ நான் பேருமே பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மா கொடுக்குறேன், சும்மா ஏதாவது ஒரு பேர் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்குன்னு இதே கொடுத்துடாதீங்க. கொடுத்துட்டு டேட்டா பர்த்து, இப்போ உங்களோட ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதை கொடுத்துருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2000ன்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஏதோ ஜனவரி 2ன்னு கூட கொடுத்துட்றேன். இப்போ டேட்டா பர்த்து இதெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல ஃபோட்டோஸ், நான் ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரிஜினல் ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்றேன். இப்போ கிராப் பண்ணிச்சு நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். இப்போ நான் இந்த ஃபோட்டோ வந்து நான் எக்ஸாம்பிள் கொடுக்குறதுனால சின்ன தெரியுது. நீங்கள் அதை கிராப் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் ஃபெஸ் சைஸ் ஆயிரும். இப்போ ஏன்னா இந்த இடத்துல ரெட் கலர் எரர் வராமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல அட்ரஸ் லைன் ஒன்று உங்கள் சும்மா நான் உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று அட்ரஸ் கொடுக்குறேன். நான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். இந்தியா ஸ்டேட் நம்பர் நிறைய நம்ம இதெல்லாம் வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் திருப்பி திருப்பி உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலே பிரச்சனை இருக்குங்கும்போது அதனால தான் நான் உங்களுக்கு டேரெக்டாக இப்போ நான் பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் ஒரு அக்கௌண்ட் ஒன்றும் ஓப்பன் பண்ண முடியாது. ஒன்ஸ் ஒரு டைம் தான் ஓப்பன் பண்ண முடியும், திருப்பி திருப்பி பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணலாம். அதாவது முதல்ல ஸ்டேட் செலக்ட் பண்ணோம். டிஃபால்ட்டாக கண்ட்ரி இந்தியாவில் இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அடுத்து வந்து ஸ்டேட் செலெக்ஷன் பண்ணோம். இப்போ நான் திருச்சியில் இருக்கேன், திருச்சிராப்பள்ளியை தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்து வந்து உங்களோட பின்கோட் நம்பர், இப்போ நான் ஒரு பின்கோட் நம்பர் போட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் எந்த ஸ்டேட்டை உங்கள் பின்கோட் நம்பர், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் நம்பரை செலக்ட் பண்ணிங்க. இப்போ ஐடி ப்ரூஃப் இந்த இடத்துல வந்து ஆதார் கார்டு கொடுத்துக்கிறோம். ஒருவேளை ஆதார் கார்டில் இப்போ நான் உதாரணத்துக்கு என்னோடய ஆதார் கார்டு நம்பரை டைப் பண்ணுறேன் பாருங்கள். இதுவுமே புத்தகம் இப்போ தான் என்ட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நேமில் ஆதார் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுனால இருக்குது. அதனால் வந்து இந்த இடத்துல ஐடி ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வராது, எரர் எதுவும் வராது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி என்டர் வேலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்கள் ஒரிஜினல் ஆதாரே கொடுத்தாலும் இந்த மாதிரி தான் வருது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட்டு ஓட்டர் ஐடியை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்துருங்க. ஒரு வேளை ஓட்டர் ஐடி நம்பர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க. ரெண்டுக்குமே எரராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன டெஃபினட்டாக கண்டக்ட் பண்ணுங்கள். சரி, நம்பர் எதை கொடுத்து நான் சும்மா உதாரணத்துக்கு என்னோடய ஓட்டர் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓட்டர் நம்பர் ஐடி நம்பருக்கு தான் வரும். இது கொடுத்தீங்கன்னா ஓட்டர் ஐடி நம்பருக்கு மட்டும் தான் இந்த மாதிரி வரும். இது உள்ள ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஆதார் கார்டை கொடுத்து போடலாம். ஏன்னா நான் பர்சனலாக அனுப்பிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன்.
இப்போ நம்ம முன்னாடி கண்ணா, ஆனால் அந்த ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக இருந்துச்சு, இந்த நம்பர் வந்து தப்பு. சரி, ரைட் வருது. அதுவும் இப்போ உங்களோட இமெயில் ஐடியை கொடுங்க. நான் வந்து ஏதாவது ஒரு இமெயில் ஐடியை இந்த இடத்துல கொடுத்துருங்க. நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா நிறையா இமெயில் ஐடி வச்சுருக்கேன். அதை வந்து ஏதாவது ஒரு இமெயில் ஐடி செலக்ட் ஆகுது. நான் என்னோடய இமெயில் ஐடியை கொடுத்துட்றேன். இந்த இடத்துல கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு முதல்ல ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பரு, லெட்டரு ஏதாவது ஒரு குறி வச்சுக்கோங்க. அது மாதிரி வச்சுட்டு கொடுத்துருங்க. அதே ஃபோட்டோஸ் நம்ம ஃபார்மெட் வந்து ஜேபிஜி ஃபார்மெட், இங்கே என்னென்ன ஃபார்மெட் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபார்மெட் யூஸ் பண்ணுங்கள். ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நான் இப்போ நம்பர்லேயே கொடுத்துட்றேன். பாஸ்வேர்டு நம்பரு லெட்டர்லாம் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை வரல அப்படின்னா அந்த இடத்துல நான் கரெக்டாக மறுபடியும் பாஸ்வேர்டை போடுங்க. நான் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு போட்டுக்கினேன். கொடுத்துட்டு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு கொடுத்துட்டு டிக் மார்க் இருக்கும், டிக்கை கொடுத்துட்டு இந்த பட்டனை வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். மறுபடியும் நீங்கள் ஹோம் பேஜுக்கே வந்துடுவீங்க. இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்து பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் மறுபடியும் உள்ளே போயிருங்க. நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து யூசர் மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். இப்போ விர்ச்சுவல் கியூ கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களோட டேட்டா புக் பண்ணுங்கள். இப்போ 5 மணிக்கு டிக்கெட் ஓப்பன் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்களா, 27, 21, 33ஆம் தேதி வரலாம். அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி வரலுமே டிக்கெட் மறுபடியும் அவைலபிளாக இருக்குது. இதில் குறைஞ்ச டிக்கெட்டு தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா அவங்க ஒரு கொஞ்சம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே எடுத்த பம்பா ரூட்டை எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து டயர் தான் எதுவுமே போடலை. அதனால் வேறு ஒரு டிக்கெட்டை நம்ம எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு 27ஆம் தேதி எடுத்துக்குவோம். அதே பம்பா ரூட்டை எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான டிக்கெட் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நம்ம குரூப்பில் போட்டுருவோம். ஏன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா லைவாக நம்ம போடுற ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டும் இப்போ நம்ம குரூப்பில் போட்டுருவோம். டிக்கெட் எப்பப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து குரூப்பில் போட்டுருவேன். சாமிமார்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. டிக்கெட் இப்போ கம்மியாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸு எப்பொழுதுமே வந்து 5000 5000 பேர்லாம் மணிக்கு 5000லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. 2500 2500 இந்த மாதிரி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 2300, 2216, 2275 இந்த மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தேதிக்குமே வந்து ஒவ்வொரு டயத்துக்கெலாம் வந்து 5000 பேர் 6000 பேர்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. நானுமே நிறையா அனுபவத்தில், என்னோடய பர்சனல் அனுபவத்தில் நிறையா பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஜனவரி 31ஆம் தேதி வரலுமே டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள். நிறைய பேர் வந்து பாருங்கள். இப்போவே டிசம்பர் 27ஆம் தேதி, சாரி டிசம்பர் 27 நிறைய பேர் வந்து இருக்குது. அதாவது டிக்கெட் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ நம்மளாம் 27 தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதிலே கம்மியாக தான். இதை ரெஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது டக்குன்னு டயத்தை ஸ்லாட்டை பார்த்துட்டு புக் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் போயிடணும். இப்போ நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டு இப்போ எனக்கு 27ஆம் தேதி புக் பண்ணணும் அப்படிங்கும்போது இதை நீங்கள் டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் பம்பா வழியை ரூட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த வழி வேணுமோ அந்த வழியை யூஸ் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் இதில் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து வரவங்க ஒரு டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நான் வந்து காலைல 5 விட்டு எனக்கு நான் வந்து 4 மணிக்கு போயிடுறேன் அப்படிங்கும்போது நான் 6 மணிக்கு தான் தரிசனம் பார்ப்பேன். 6 மணிக்கு தான் அந்த கரெக்டாக சபரிமலை போவேன். அதாவது நைட்டு நம்ம போயிடுவோம். 24, 26ஆம் தேதி நைட்டே நம்ம பம்பா போயிடுவோம் அப்படின்னா குளிச்சு குளிச்சுட்டு நைட்டு 1 மணிக்கு போவோம், இல்லை 12 மணிக்கு போகணும். இந்த மாதிரிலாம் பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் இந்த ரெண்டு இதில் ஏதாவது எடுத்துங்க. இல்லாட்டி இதில் எந்த டைம் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, அதை விட்டுருவாங்க. டயத்தை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல செல்ஃபு, இது செல்ஃபுனா ஒரே ஆள் தான், நான் மட்டும் தான். அல்லது என்னோட இன்னொரு 4 பேர் சேர்ந்து வர்றாங்க, என்னோட சேர்த்து 5 பேர் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஐடென்டிஃபை கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆளை டிக்கெட் புக் பண்ண போகிறீங்கும் போதே இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போனீங்கன்னா அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டில் இருக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி இருக்கும், my profile இருக்கும், இந்த இடத்துல லிஸ்ட் இருக்கும். இப்போ இந்த இடத்துல லிஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிக்கெட் புக் பண்ணும்போதும் கிடையாதுங்க, டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்களாம் இத்தனை பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து வச்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து நீங்கள் போகிறப்ப எந்தெந்த நம்பரோ அந்த நம்பரை இப்போ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒருவேளை என்ன இதில் இல்லை இதெல்லாம் எடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆள் தான் இருப்பீங்க போது இந்த இடத்துல ஆட் டு கொடுத்து நீங்கள் அவங்களோட ப்ரூஃபு எல்லாமே நம்பர் எல்லாம் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக தான் நீங்கள் டிக்கெட் புக் பண்ண போகணும். டிக்கெட் கிடைக்கல அதனால் புக் பண்ண போகலாம்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு அதாவது உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல லிஸ்ட்டுன்னு இருக்க மூணாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நோ டாட்டா இருந்துச்சு அப்படின்னு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து வந்துருச்சு. ஒருவேளை உங்களுக்கு 5 பேரும் இருக்குது, 5 பேர்த்துக்கு நம்ம இங்கே டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருந்தோம், அதனால் இருக்குது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு எம்டி 5 நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆட் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக பண்ணி ரெடியாக வச்சுக்குங்க. எப்போ டிக்கெட் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம உடனே, அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் பாருங்கள் எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறேன்னு பாருங்களேன். பாருங்க, அவங்களையும் டிக்கெட் இல்லையா? இப்போ நம்ம 31ஆம் தேதின்னு வச்சுக்குவோம். 31ஆம் தேதி செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சாமி மரங்கள் நிறையா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செலக்ட் ரூட்டை இது பண்ணுவோம். இப்போ 25 ஒரு சில நேரத்தில் இதுலேயுமே கொஞ்சம் எரர் வருது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, டிக்கெட்டே இல்லைன்ட்டு வருது, அந்த ஸ்லாட்டு ஓப்பன் ஆகலைன்ட்டு வருது. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். பண்ண பண்ண வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ஏதாவது வந்து ஆப்ஷன்ஸ் கிடைக்கலாம். எதுவுமே இல்லை. அந்த டிக்கெட் புக் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து சபரிமலை சீசனுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ காமிக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருக்கும். ஆனால் ஹோம் பேஜுக்கு வந்துடலாம், விர்ச்சுவல் கீயை கிளிக் பண்ணலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இதெல்லாம் டிக்கெட் புக் பண்ண முடியும். இப்போ எனக்கு இன்டர்நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால தான் சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ அதே மாதிரி 25ஆம் தேதி எடுத்துக்குவோம். ஒரு சில நேரத்தில் டைம் காட்டுது, ஒரு நேரம் காட்ட மாட்டேங்குது. அதை விட்டுருவோம், நம்ம கேஷுவலாக விட்டுருவோம். இப்போ இந்த பாருங்க, இதுவே பாருங்கள், அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இப்போ நீங்கள் 1% தான் இருக்குங்கும்போது இப்போ நான் உங்களுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன், இந்த நேரத்தில் கிளிக் பண்ணிட்டு டக்குன்னு வந்து இங்கே இருங்க செல்ஃபு கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து பேரணும். இப்போ நான் நிறையா வீடியோ சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பாக்ஸில் வந்து இந்த இடத்துல நோவை கிளிக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி எரர் வரும். இந்த மாதிரி ஏன் எரர் வரும்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோ பண்ணிட்டு லேட் பண்ணுறதுனால வேறு ஒருத்தர் அந்த டேட்டுக்கு புக் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக பார்க்கணும். இல்லை அப்படின்னா இந்த தேதியை நம்ம மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ நான் 26ஆம் தேதி செலக்ட் பண்ணிக்கிறேன். அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நமக்கு முன்னாடி ஒருத்தர் புக் பண்ணியிருப்பார். அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவர் நெக்ஸ்ட் டு போயிடுவார், நெக்ஸ்ட்டு அடுத்த இதுக்கு செலக்ட் போயிடுவார். இப்போ இதுலையுமே பாருங்க, கொடுத்துட்டு நான் என்னோடய செல்ஃபு தான் கொடுத்துட்டு ஆட் கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு டிக்கெட் நிறையா இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வராது. இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்துருச்சா, இந்த இடத்துல ப்ரொசீட். நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் ஒரு 5 நம்பர் இருக்குன்னா இந்த இடத்துல இது இப்போ காமிக்காது, இப்போ அதை விட்டுருங்க. இப்போ இந்த நான் ஒரு ஆளுக்கு தான் புக் பண்ணியிருக்கேன், அதனால் ப்ரொசீட். இப்போ எனக்கு நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், இன்டர்நெட்டை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்ட்டு. நான் ஆனால் இந்த தேதிக்கு போக போகிறது கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ இந்த இடத்துல 0 0ன்னு வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து இருந்துச்சு. மறுபடியும் இந்த இடத்துல வந்து ப்ரொசீட் கொடுத்துருங்க, அதாவது ப்ரொசீட் கொடுத்துருங்க. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐடியெல்லாம் வந்துருச்சு. ஒருவேளை எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஏன் இந்த மாதிரி ஒரு சில எரர்லாம் வருது அப்படின்னா, சாமிமார்கள் எல்லா எங்கேயே இருந்த எல்லா நாடுகள்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கிங் பண்ணிட்டு தான் வரணுமே, பக்தர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும் நிறையா நேரம். இப்போ எனக்கு வந்து டிக்கெட் புக் ஆயிடுச்சு பாருங்க, இந்த ஐடி வந்து டிக்கெட் புக் ஆயிடுச்சு. ஆனால் நான் அந்த தேதியில் போக போகிறது கிடையாது. உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த இது இருக்குங்க, அன்அவைலபிள்னு வருது பார்த்தீங்களா.
இப்போ இந்த எரருக்குமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். எனக்கு புக்கிங்கு உண்டான டிரான்சாக்ஷன் வந்து என்னோடய மொபைல் நம்பருக்கு வந்துருச்சு, என்னோடய இமெயிலுக்குமே வந்துருச்சு. இப்போ எனக்கு டிக்கெட்டும் புக் ஆயிடுச்சு. ஆனால் எரர் வந்துச்சா? அதுக்கு முன்னாடி நம்ம கன்ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல் இந்த ஐடி வந்துருச்சா? அதுக்கப்புறம் தான் எரர் வந்துச்சு. அப்படிங்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாருங்கள், எனக்கு டிக்கெட் வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல், எந்த ஒரு சார்ஜுமே இல்லாமல் வந்துருச்சு. இது மாதிரி குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த டிக்கெட் தேவையில்லை, அதனால் கேன்சல் பண்ணிடலாம். சரி, இது கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு குயிக்காக மறுபடியும் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி dashboard account user ID password கொடுத்துருங்க, டேஷ்போர்டு போயிடும். நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி, அதாவது விர்ச்சுவல் டிக்கெட்டை கிளிக் பண்ணி இந்த இடத்துல அந்த டேட்டா என்ன டேட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நான் வந்து 26 தான் மறுபடியும் செலக்ட் பண்ணுறேன், ஏன்னா கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதுனால. இது மாதிரி லோடிங் ஆச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒன்றும் அர்ஜென்ட் படாதீங்க, அவசரப்படாதீங்க. இந்த வீடியோ ஒரு 15-20 நிமிஷம் பார்க்குறதுனால இப்போ நான் வந்து எந்த நீங்கள் ரூட்டை அந்த ரூட்டை செலக்ட் பண்ணிங்க. நான் பம்பா விட்டு மரக்கோட்டம் வழியாக தான் போட்டிருக்கேன். இப்போ அதே மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டைம்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல செல்ஃப் ஒரு ஆள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க. 5 பேர்னா 5 பேர்த்த செலக்ட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இடத்துல ஆட் பண்ண இந்த இடத்துல அதர் பர்சனை கிளிக் பண்ணிங்கனாவே இந்த இடத்துல செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் எத்தனை பேரோ. இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு, இல்லை நீங்கள் ஒரு ஆளுக்கு தான் அப்படின்னா செல்ஃபை கிளிக் பண்ணிட்டு, மேக்ஸிமம் நிறைய பேர் தான் நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு ஒரு ஆள் ஒரு ஐடியில் 5 பேர் தான் புக் பண்ண முடியும். நீங்கள் 4 ஐடியில் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு டயத்தை செலக்ட் பண்ணிட்டீங்க, செல்ஃபை கிளிக் பண்ணிடுங்க. இல்லை 5 பர்சன்ட் 5 பர்சன்ட் தேர்ந்தெடுத்துருங்க. இந்த இடத்துல நோ ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து ஆட் டூல் கொடுத்துருங்க. இப்போ ஏன் இந்த இடத்துல நமக்கு வராது அப்படின்னா நம்ம பர்சனை அடுத்து ஆட் பண்ணணும். ஒரு சில எரர் வரும்போது என்னன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள். நம்ம வீடியோலாம் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அவசரப்பட்டு எதுவுமே முடிவெடுத்துறாதீங்க. இப்போ இந்த இடத்துல வரணும்னா நான் இதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஐடி பொறுப்புலாம் இந்த இடத்துல வரும். நான் இதுவுமே ரொம்ப சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் இந்த வெப்சைட்டுக்குள்ளே இருக்குங்கும்போது இந்த மாதிரி லோடிங் இஷ்யூ இந்த மாதிரிலாம் வரும். அப்படிங்கும்போது இது காமனாக வர்றது தான். அதனால் இது எந்த ஒரு பயப்பட வேண்டாம். ஏன்னா புக்கிங் வந்து உங்களுக்கு நீங்கள் புக்கிங் இந்த மாதிரி நேரத்தில் பண்ணாதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் பண்ணுறீங்க டிக்கெட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நைட் நேரத்தில் பண்ணிக்கிங்க. அது ரொம்ப ஒரு 9 மணிக்கு மேலே பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிக்கெட் புக்குன்னு செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடியே ஒரு நம்மளோட கார்டுக்கு வந்து புக் பண்ணிட்டோம். அப்படிங்கும்போது இது சிரமம்தான். அதனால் இது இந்த இடத்துல மறுபடியும் எரராக தான் வந்துட்டுருக்கோம். இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி எரர் வந்துருச்சு. ஏன்னா இது காமனாக வர்றது தான். நீங்கள் டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்குது, நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள்ட்ட கம்ப்யூட்டர் சென்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கிங்க. இல்லை அப்படின்னா பக்கத்தில் கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுங்க. ஏன்னா இப்போ என்னோடய கம்ப்யூட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, அதுங்களும் 31ஆம் தேதி ஸ்லாட்டே முடிஞ்சு போச்சு.
இப்போ தேதியை நம்ம மாற்றினா தான் அடுத்த ஸ்லாட் கிடைக்கும். இப்போ நான் 31ஆந்தேதி தரிசனத்துக்கு 30ஆந்தேதி நைட்டு கூட நான் புக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம 30ஆந்தேதி நைட்டே போயிடுவோம்ல. அப்படிங்கும்போது நம்ம வெரிஃபிகேஷன், அதாவது பம்பாவில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. இப்போ நான் அதர் பர்சனை நீங்கள் செலக்ட் பண்ணல, இப்போ அதர் பர்சன் ஒரு 5 பர்சன் செலக்ட் பண்ணல, நீங்கள் அதுக்கும் ஆள் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த 4 பேர்த்தையும் ஆட் பண்ணி வச்சுருக்கும் போது நம்ம டிக்கெட் பண்ணும்போது மாதிரி செலக்ட் பண்ணி செலக்ட் எத்தனை பேரோ அத்தனை பேரையும் கொடுத்துட்டு போயிடலாம். நீங்கள் இதுக்கப்புறம் செலக்ட் பண்ணிட்டு ரூட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் இங்கே பாருங்கள், 30ஆந்தேதி சுத்தமாகவே டிக்கெட் இல்லை, அவைலபிலிட்டி ஒன்று தான். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் டிக்கெட்டை மிஸ் பண்ணுவீங்க. இப்போ இதுக்கு நம்ம தேதியை மாற்ற முடியாது, ஏன்னா நம்ம போகிறது 30ஆம் தேதி. ஒருவேளை உங்களுக்கு எந்த தேதியிலுமே டிக்கெட்டு கிடைக்கல அப்படிங்கும்போது இதுக்கு தான் நம்ம ஒரு போட்டிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், இந்த பாருங்கள், இந்த வீடியோ கீழே நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டுக்கு வருவீங்க. இதில் ஒரு சில டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எங்கெங்கேயும் டிக்கெட் புக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா சபரிமலை, உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு தெரியப்படுத்துங்க. என்னோடய ப்ரைவேட்டில் நான் வந்து அடுத்த சாமிமார்களுக்கு தெரியப்படுத்திடுவேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.